ஐ அந்த நரநாதின் தேஜத்து அரணாதின் தேஜத்து ஹரிகர சுத நாய் வந்தோர் ஹரிகர சுத நாய் வந்தோர் ஹரிகர சுத நாய் வந்தோர் ஐயனார் அப்பன் வந்து மேவினேன் ஐயனார் அப்பன் வந்து மேவினேன் ஹரிகர சுத நாய் வந்தோர் அரணாதின் தேஜத்து அரணாதின் தேஜத்து ஹரிகர சுத நாய் வந்தோர் ஹரிகர சுத நாய் வந்தோர் ஐயனார் அப்பன் வந்து மேவினேன் ஐயனார் அப்பன் வந்து மேவினேன்.
ஐயனார் அப்பனுக்கு, ஐயனார் அப்பனுக்கு, ஐயனார் அப்பனுக்கு. கடம்பட்டி உடம்பட்டி உடம்ப காப்பாத்து, கடம்பட்டி உடம்பட்டி உடம்ப காப்பாத்து. கடங்கார வந்து கேட்டா ராமத்தை சாத்து, கடங்கார வந்து கேட்டா ராமத்தை சாத்து. அது மீறி வந்து கேட்டா ஓயால காட்டு, அது மீறி வந்து கேட்டா பாப்பால காட்டு, அது மீறி வந்து கேட்டா ஒய்யா.
யார் யார் யாரு யாரு? மேல போடு, மேல போடு, ஆஹா, மேல போடு, மேல போடு.
அங்க என்ன நடக்குது தெரியுமா?
இப்படியா பண்ண வாத்தியார பார்க்க மாட்டேங்கிறான் கண்ணால.
யாரு
யார் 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 குஞ்சுகள்?
மச்சான்?
அது என்ன
ஐயோ,
அது என்ன
யாரு?
மகனே, அதிரி மகனே,
ஐயோ,
முனியா
என் மயில கட்ட முடியும் செவிட பசங்களா?
ஒன்னு கூடு ஒன்னு கூடு.
என்ன என்ன வேணும்?
வேணுமா? ஐயோ அது இல்ல, இங்க வா.
அங்க போ.
அவருக்கு ஒண்ணு கூடு ஒண்ணு கூடு ஒண்ணு கூடு ஒண்ணு கூடு.
ஏன் மச்சான்?
ஆ ஆ ஆ ஆ
நான் காட்ட மாட்டேன். நான் காட்ட மாட்டேன். நான் காட்ட மாட்டேன்.
நான் என்ன வாயை திறக்கவும் நீ என்ன வச்சு வச்சு மூடு என்ன மூடுறோம்?
அவருக்கு அந்த வேலை கூட செய்வார். அந்த ஐயா
யாருப்பா அந்த யாரு?
எப்ப மகாராஜா நீங்க?
வேகமா தெளிவா பேசு.
மகாராஜா நீங்க எப்ப செஞ்சீங்க அந்த வேலை?
நான் என்ன வேலை செய்யறோமா? வீர பஞ்சாங்க காட்ட மாட்டேன்றான். நீங்க வாயை காட்டுறீங்களா? என்ன வேலை கேட்குறியா? இந்த கட்டையை கட்டிட்டு நீ கேட்கறா, இந்த கட்டையை கட்டிட்டு ஏன்டா இந்த ஜென்ம எடுத்துட்டு வந்துடுறான்? உன்னை வாழைப்பழத்தை நல்லா மூடிட்டு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா காசை வாங்கிட்டு எப்படியா பையன் எப்படியா பையன் நீ?
ஐயோ மகாராஜா, மகாராஜா நல்லா பூத்துறீங்க மகாராஜா.
ஆ என்னத்தா
மகாராஜா.
அந்த பையன்
அந்த மாதிரி காட்டும். அவன் சத்தம் என்ன?
சத்தா சாகரம் ஏழு பதினாலு லோகம் போட்டு முட்டி திரு போகணும்.
இரு புவனம்.
அவனை அவனை சொல்ல சொல்லுங்க.
அது என்னமா சொன்னாரு பேரு அவரு சொல்றது வேற சொல்லிட்டாரா இல்லையா?
இல்ல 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 அந்த மாதிரி ஆண்டம் ஆயிரத்தி எட்டு புண்டம்.
என்னது ஆயிரத்தி புண்ணுமா?
அப்புறம் இன்னும் ஒண்ணு சொன்னாரு.
யார் போட்டோம்? யார் யார் போட்டோம்?
மத்தியானம் ஓயா
மச்சான், இது ஒண்ணு தெரியாது.
இல்லையா?
வா. அஞ்சலிக்குள்ள என்ன இருக்குது?
ஓ
அஞ்சலிக்கு பக்கத்துல என்ன இருக்குது?
அரங்கண்டா நல்லூர் அது ஊர் தெரியல.
அதுக்கு இந்த சென்டர்ல ஒயின் ஷாப் இருக்கு மச்சான்.
ஆமா ஆ
அது ஓரமா இருக்குன்னு சொல்லு
என்ன வாரமாகுது?
என்னமே அந்திரிக்கு பக்கத்திலே இருந்த அந்த ரோட்டு ஏறின உடனே அதுக்கு பக்கத்திலே இருக்கான்
ஆமா, அதில் தானே பூரா காசு பூரா காசு அதில் தானே வரும்.
என்ன சொல்றானா, அந்த அந்திரிக்கு பக்கத்துல ஒரு மாட்டு வண்டி ஒண்ணு வச்சிருக்கிறான்.
ஆ ஆ யாரு பாப்பா கிட்ட?
போய் மணல் ஓட்ட வேண்டியது இவங்க பாப்பா கிட்ட போய் தெரிய வேண்டியது. தாய் என்னை கண்ட போது விளக்கமா விவரமா சொன்னா தெரியுங்க, ஒன்னும் புரியலைங்க.
ஆ ஒண்ணும் இல்ல.
ஆ செவ செவன்னு இருக்கீங்க, ஒன்னும் விளக்கமா புரியல.
மச்சான். இங்க வா மச்சான்.
பேசுங்களா?
அப்படி உனக்கு தெரியலன்னா ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குது.
ஏய் தாய். ஆமா.
சைலண்ட். அரை கிலோமீட்டர் கூப்பிட்ட ஹோட்டலு தான் அஞ்சு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
ஓட்ட ஓட்ட போய் அவன் அம்மா கிட்ட போயிட்டு, நான் எப்பயாவது உன் வீட்டுக்கு வந்தேனா, இல்லை உன்னை பார்த்தனா, உன் பக்கத்துல படுத்தனா, யாருன்னு எனக்கு கேட்கறான் உன் மாவன், எனக்கு எப்படி தெரியும்?
வந்தனா பார்த்தனா படுத்தனா இது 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 காய்ச்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா வேணும், தம்பி வேணும். ஏங்க கிடுக்குன்னு நான் உன் மேல மல்லியாச்சி
ஆ ஆ
உன் மேல பார்த்து உன் மேல நான் வச்சிருந்தேன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் உங்க அம்மா கிட்ட படுத்து ஏங்கினா சேலை சாக்கிட்டு வாங்கி கொடுத்தனா, உம்மா அப்படி இப்படி இருக்கக்குள்ள புளி சாதம் கட்டி கொடுத்தனா, இல்ல அப்படி இப்படி இருக்கக்குள்ள தயிர் சாதம் கட்டி கொடுத்தனா, உம்மாவுக்கு கூழ் போட்டு கூழ் போட்டு வாங்கி கொடுத்தனா, இதெல்லாம் இதுக்கு வரம் போறேன் கேக்குறீங்களா?
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
உன் பேர் என்னன்னு கேக்குறீங்களா? நானா கொடுத்தேன். இதுக்கு இதுக்கு காரணம் யாரு?
நீ எனக்கு என்ன வேணும்? நான் உனக்கு அப்பா. அந்த கம்யூனிட்டி இவ்வளவும் சொல்றோம். காதை கொடுத்துன்னு செவிடியா பையன் நீ காலை அடிக்கலாமா?
இந்த தேவடியா பையன் சொல்றான், இந்த தேவடியா பையன் கேக்குறான். எனக்கு என்னடா?
நலந்தானா?
தாய் சரி, கண்ட போது சபைக்கு சபை இது எப்பேற்பட்ட சபை?
ஆ இது ஒரு சபை, லட்சுமி ராட்சியம் இந்த சபைங்க.
லட்சுமிக்கு ஆட்சி வந்து சபை.
ஆமா ஆமா.
வந்த போது விளக்கம்
ஆ விவரமா சொல்லுங்க ஐயா. தலை வச்சுரா தலை வச்சுரா தானா.
வானவர் தேவர் என்னை கொண்டாடு, வானவர் தேவர் என்னை கொண்டாடு.
ஐயனார் அப்பனுக்கு, ஐயனார் அப்பனுக்கு, ஐயனார் மன்னருக்கு, ஐயனார் பூபதிக்கு,
கெட்டிக்கார மகாராஜருக்கு இதான் இருக்கு சாப்பிடா.
வாழைப்பழம்.
என்னடா பண்ணாரு மச்சான்? நீ பாடு திருப்பி.
என்னமா ஐயனார் அப்பன் வந்து ஆலையில பூஜை வந்து அலையில புள்ளையில வந்தேங்கிறாரு, ஒண்ணும் புரியல.
அல்ல பிள்ளை தான் பண்ண
அப்புறம் என்ன
எப்படியாடே உத தாண்டா வாங்குவ.
ஆமராரா இவர் யாருங்க?
அவர் பாடு என்ன பண்ணாரு?
ஆ ஐயனாரப்பன் வந்து
ஐயனாரப்பன் வந்தேன், இந்த வானவ தேவர் என்னை கொண்டாட அப்படின்னு அவர் பாடினாரு.
வானவர் தேவர். ஆமா
என்னை கேட்டு கேட்டு அவருக்கு என்ன அதையும் சொல்றேன் தேவை மாதிரி.
சொல்லிட்டான்டா, சொல்லிட்டா சொல்லிட்டான்.
நான் சொல்லுவனா அவர் சொல்றாங்க.
டாய், யார் விளக்க புரிந்துவா?
ஓ ஐயனாரப்பன்.
ஐயனாரப்பன்.
ஆமா,
நீங்களா எப்படி பிறந்த?
நான் எங்க அம்மா கிட்ட அப்பா கிட்ட, எங்க அப்பா எங்க அம்மாவை பார்த்தா நான் வெளியே வந்தேன் பத்து மாசம் கழிச்சு.
உண்மையான வார்த்தை தான்.
ஆமா,
ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்தவன் நீ.
நான் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பிறந்தோம்.
எப்படி
ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பிறந்தோம்.
ஆணுக்கும்
போய் பாப்பியா?
ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கு பிறந்தவன் நீ.
ஆமா ஆமா.
நான் எப்படி பிறந்த தெரியுமா?
எப்படி ஆம்பா?
ஆணுக்கும் ஆணுக்கு பிறந்தவன்.
ஐயோ மச்சான், பங்கத்தே பங்கத்தேங்க வா.
ஏன் சகலா பங்கம்டா ரங்கசாமி
ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு போறதுன்னு சொல்றானே.
அதானே.
ஏன் மச்சான்?
ஏன் அப்படி வா, அப்படி ஓரமா உட்காருமா, ஓரமா உட்காரு.
ஏற்றி நடுரோட்டு உட்காருங்கம்மா.
டேய்
வா மச்சாங்க.
டேய் டேய்
மகாராஜா மகாராஜா மகாராஜா
வா, யாரு பேசாத வந்தப்பா.
மகாராஜா, நீங்க சொன்ன விலைக்கு எனக்கு புரியல. எங்களுக்கு திருத்தமா இன்னொரு சொல்லுங்க பாக்கும்.
ஆமாம் டேய், ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் ஆனால் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் சேர்ந்தா மட்டுமே ஒரு குழந்தை பிறக்கும்.
ஓ, ஆனால் Silent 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 silent.
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படி
ஆணுக்கும் ஆணுக்கு பிறந்தவன்.
மாமா?
ஏண்டா கேட்கிறவன் கேட்கறீங்கன்னா கேவரு குஞ்சம் நெய் ஓயின்னு சொல்லுவானா?
ஆ ஆ
ஆம்பளை ஆம்பளை புள்ள பார்க்க முடியுமா?
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பார்ப்போமா?
இங்க வா, அதே இது மச்சான் போட்டுக்கிட்டியா? இப்ப நீ பொந்தாட்டி, நான் ஆம்பளை, ரெண்டு பேரும் புள்ள பார்க்கலாமா?
ஆமா, நான் பொம்பளை, நீ ஆம்பளை. ஆ புள்ள பத்து பாப்போமா?
வா போ.
ஐயோ சாமியா, என்னால முடியாது சாமியோ.
ஏன்டா?
நீ குள்ளமா இருக்கிற ஆளுவ மட்டமா இருக்கிற ஒன்னு நீ மாளாது.
டேய்
டேய் வா, இப்ப போய் புள்ள பார்த்து பார்க்கலாம்.
டேய் டேய் அது போடும். எப்படி தெரியுமா?
ஆ
எப்படி?
பர்ணகாபுரி ஆண்டு வரக்கூடிய, ஆமா ஆண்டு வரக்கூடிய பத்மா சூரன் ஒரு அரக்கன் இருந்தான்.
கர்ணகாபுரி. ஆஹா ஆ பத்மாசுரன்.
ஆமா, தினந்தோறும் சென்று மயக்கரை சென்று அங்க இருக்கக்கூடிய எப்படி எரிந்து சொல்லக்கூடிய பிண சாம்பலை கொண்டு வந்து என் தந்தை வழங்கக்கூடிய பரமக்கடலுக்கு கொடுக்க தினந்தோறும் வழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கொண்டு வந்து ஆ வணக்கம்.
அப்போது பார்த்தார், என் பரமக்கடல் வழங்கக்கூடிய என் தந்தை வழங்கக்கூடிய இந்த சிறு கல்லாகப்பட்டது நெற்றிலே கிழிக்கிற இடத்திலே கிழித்து பத்மன் சொல்லக்கூடிய பத்மா சூரன் பிறந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ம் ஆ பத்மாசுரன் பிறந்தார்.
ஆமா, அவன் பிறக்க நேரத்திலே அப்போது பார்த்தான், தினந்தோறும் கொண்டு போய் செல்லுவார் அல்லவா, அப்படியேப்பட்ட பரமக்கடவுளை நமக்கு என்ற ஒரு பரிசு தருவார் அப்படின்னு கேட்கிற நேரத்திலே சாம்பலை கொடுத்த உடனே, அப்பா நான் ஒன்று கேட்பேன் தப்பில்லை அவ்வளவா அப்படின்னு கேட்டான்.
ஆ ஆமா. ஆ ஆஹா ஆ ஆ அப்பா ஆஹா ஆ ஆ
என்ன மகனை கேட்கிறாய்? என்னடா இதெல்லாம் கத்தி என்று கேட்க போது அப்பா யார் ஆயுதத்தை சண்டை போடக்கூடாது, யாரிடத்திலும் ஆயுதத்தை சண்டை போடக்கூடாது, யாரு வீட்டிலும் எந்த ஒரு யுத்தம் செய்யக்கூடாது, என்னுடைய வலது கரத்தை யார் சிரசி மேல் வைக்கிறதோ அவன் பற்றி எறிய வேண்டும்.
ஆமா ம் ஆஹா சண்டை போடக்கூடாது. ஆ செய்யக்கூடாது. வைக்கிறதோ பத்தி எறிய வேண்டும்.
எப்படி
யார் சிரத்துல வலது கரத்தை வைக்கிறோமோ
என்னுடைய வலது கரத்தை யார் மேல் வைக்கிறோமோ அவன் சிரமாக வட்டது பற்றி எரிய வேண்டும்
ஆ ஆ பத்தி எறிய வேண்டும்.
அப்படின்னு வரம் கேட்டான்.
ஆ ஆ ஆ வரத்தை கொடுத்தார்.
என் தந்தை வழங்கக்கூடிய பரமக்கடவுளாகப்பட்டவர் கட்டாய வரத்தை கொடுத்தார். அப்போது பத்மாசுரன் பார்த்தான், இந்த வரமாகப்பட்டது மெய்யோ அல்லது பொய்யோ அப்படி என்று உன்னை சோதித்து பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்டான்.
ஆ ஆ ஐயோ ஆ ஆமா ஆ
வனத்திலே யாரும் என் பக்கத்தில் இல்லை, நீ ஒருவன் மட்டுமே என் பக்கத்தில் இருக்கிறாய்.
ஆஹா இருக்கிறாய்.
என்னுடைய வலது கரத்தை உன் சிரசு மேல் வைக்கிறேன், நீ எப்படி பற்றி எறிவாய் பார்
வைக்கிறேன், பார்க்கலாம்.
அப்படின்னு பார்த்த உடனே என் தந்தையார் சொன்னார், அடே மானிடா, அடே அரக்கா, என்னை பற்றி எறிந்து விட்டால் இந்த பூலகமே அழிந்து போய்விடும் அல்லவா
ஆ மானிடா, அரக்கா, ஆ இந்த உலகமே அழிந்துவிடும்.
அப்படின்னு பார்த்தான்.
ஆ ஆ ஐ ஐ ஐ ஐ
அவர் இருக்க ஓரத்திலே என்னடா எங்கெங்கும் ஒரு நேரத்திலே அப்போது பார்த்தார் அந்த பத்மாசுரனாகப்பட்டவன் எங்கு விடவில்லை என்று பெருத்த ஐவர காடு உற்பத்தி செய்தார்.
ஆ ஆ ஆ ஆ பெருத்த ஐவேலம் காடு உற்பத்தி செய்தார்.
அந்த ஐவேலம் காட்டிலே எப்படியாவது மேய்ஞ்சுவான்னு சொல்லிட்டு ஐவேலம் காயிலே ஒரு லிங்கமாக உருவெடுத்தார்.
ஆ ஆ ஆ ஓ, ஐவேலம் காய்க்குள்ளார லிங்கமாக உருவெடுத்தார்.
ஐவேலம் காய் பார்த்தியா?
ஆ, பா நான் எங்க பார்த்துருக்கிற வயக்காட்டுக்கு போனாதான் தெரியும்.
தாய் தாய் அந்த ஐவேல காட்டிலே நம்ம ஐவேலம் காய் பார்த்தா லிங்கமாக தெரியும்.
ஆ,
அது உள்ள விட்டு பொருள் பார்த்தா லிங்கமே தெரியும்.
லிங்கமாக தான் தெரியும். ஆமா.
லிங்கமாக வந்துவிட்டார்.
ஆ ஆ ஆ ஐவாளம் காடு.
அந்த பத்மாசுரனை பார்த்தார். நம்ம ஒரு நேரத்திலே இந்த ஐவேலை காடு அல்லவா? இல்லை, இப்ப ஒரு நேரத்திலே இந்த ஐவேலை காடு இருக்கிறது.
ஆ ஆமா.
அந்த பரமக்கடவாகப்பட்டவர் இந்த காட்டுக்குள்ளதான் புகுந்திருப்பான்.
ஆ ஆ இந்த காட்டுக்குள்ள தான் கண்டிப்பாக இருப்பார்.
இந்த காட்டுக்குள்ளே கட்டாயம் புகுந்திருப்பான் அப்படின்னு பார்த்தார்.
கண்டிப்பாக. ஆமா. ம்.
இந்த காட்டை எப்படியாவது அழிக்க வேண்டும் சொல்லிட்டு ஒரு வெள்ளாடு உருவெடுத்து மேய்ந்து கொண்டே போறான்டா.
ஆ ஆ ஓ, வெள்ளாடா உருவத்தை மாற்றி மேய்ஞ்சு கொண்டு போறார். வெள்ளாடா உருவம் மாறி மேய்ஞ்சு கொண்டு போறார்.
வெள்ளாடு உருவெடுத்து அந்த காட்டை மேய்ந்து கொண்டு போறான்.
ஆமா.
காய் பூ செடி என்று சொல்லிட்டு மென்று கொண்டு போகிறான்.
கசகசா கசகசா கசகசான்னு மெல்றாரு.
ஆமா, அப்போது பார்த்த உடனே யாரு சரி தாயா வரக்கூடிய பார்வதி அம்மா விட்டது அண்ணா, அவங்க அண்ணா வரக்கூடிய வைகுந்த செல்லை அவர் பார்த்தார்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்படியாவது நம்ம மைத்திர நீக்க வேண்டும் என்று இந்த உருவத்தை நீக்கி ஒரு மாயா மோகினி உருவெடுத்தார்.
ஆ நிக்கி மாயா மோகினியாக.
ஆமா, மாயா மோகினி உருவெடுத்த நேரத்திலே அந்த பத்மாசுரன் எதிரே வந்து இந்த பொன் மேல ஆசைப்பட அப்போது பார்த்தார்.
ஆ ஆமா. ஆ ஆசைப்பட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஒரு மாட்டான் குளமிலையோ மாட்டான் குளமிலையோ ஜலம் தண்ணீர் இருந்தால் உன் மேல் துருவாசனை இருக்கிறது, குளித்து வந்தால் உன்னை நான் சேருவேன் அப்படின்னு பார்த்தார்.
ஆ சேருவேன். ஆமா.
அவர் மாய்கையாலவே எங்கேயுமே தண்ணி இல்லாத நேரத்திலே ஒரு ஆட்டாங்குளம் லேசா தண்ணி இருந்தது.
ஆ லேசாக.
ஆமா, அந்த தண்ணி எடுத்து பத்மாசுரன் தலையில் வைத்தாங்களவா, தன்னால் பற்றி எறிந்து விட்டான்.
ஆ ஆ வைத்தான். ஓ, தன்னால எழுந்து விட்டார்.
அந்த வரத்தை எப்படி அந்த வரமாக பற்றி அவன் கவனிக்கவில்லை.
ஆஹா. அந்த வரம். ஆமா.
எப்படி என்றால் மறந்து விட்டான்.
மறந்து விட்டார். ஆமா.
அவனை பலது கரத்தை வைத்தவுடன் பத்தி எரிந்து போய்விட்டான்.
ஆ எரிந்து விட்டார்.
ஏன்னா இந்த மோகினி பெண்ணை பார்த்தது அவனுக்கு வந்து மகிழ்ச்சி ஆகி போச்சு.
மனசு மாறி போச்சு, சிந்தனை மாறி போச்சு.
ஆமா, நாம என்ன போய் இன்னமே அதை போய் என்ன பண்ண போறோம்?
ஆமா.
ஏற்பட்ட ரதியாட்ட பொண்ணு இருக்குது, இதுக்கிட்டே நாம இருப்போம் அப்படின்னு அது மேல மகிழ்ச்சிட்டார்.
ஆ ம் அவர் மேல ஆசைப்பட்டதால தான் அவர் ஆயிக்கணும்.
டாய், அப்போது அந்த ஐவேலம் காடு பார்த்த உடனே அந்த பொண்ணை சேர்ந்த உடனே டாய் அப்போது பார்த்தார், உன்னை சேர வேண்டுமானால் புள்ளி தெரிஞ்சு பத்தி எரிந்து போய்விட்டார்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆஹா.
பத்து ஏறி நேரத்திலே அப்போது பார்த்தார், என் தந்தை அவர்களக்கூடிய பரமக்கடலாகப்பட்டவர் அந்த ஐவரை காட்டுக்குள் இருக்கிறார்.
ஆமா. ம் ஆ ஆ ஐவாள நாயகர் இருக்கிறார்.
எப்படியாவது கூப்பிடணும்.
ஆமா.
மைத்துனா வா, நான் வந்திருக்கிறேன்.
மைத்துனா வந்திருக்கிறேன்.
யாரு?
யாரு?
உன் மைத்தா வரக்கூடிய என் பெருமான் வந்திருக்கிறேன் அப்படின்னு வலது கையை காட்டினாராம்.
ஆ வந்திருக்கிறேன். காட்டினார்.
மாமா நீ வந்தது என்றால் நீ ஒரு பெண்ணா வந்திருக்கிற, எப்படி இப்போ உன்னோட சுயரூபம் வந்திருக்கிற, எப்படி அந்த சூரனை மடிச்சிருப்ப அப்படின்னு கேட்டார்.
மாமா ஆ ஆமா. ம் வந்திருக்கிற மடிச்சிருக்கலாம் ஆ மைத்துனா ஆமா.
மைத்துனா, இந்த உருவத்தோடு போனால் நான் மடிக்க முடியாது. இந்த உருவத்தை நீக்கி ஒரு மாயா மோகினி உருவெடுத்து,
ஆ மாயா மோகினியாக.
ஆமா, அந்த மாயா மோகினி இடத்திலே காட்டு என்று சொன்னார்.
ஆஹா ஆ ஆமா.
அவர் காட்டு நேரத்திலே என் தந்தை வழங்கக்கூடிய யாரு பரமக்கடல் பார்த்தால் அடான வீரர்களுக்கு பொண்ணாகப்பட்டது இந்த பூலோகத்தில் இருக்கிறதா.
ஆ யாரு? பார்த்தா. ஆ ஆ நேரத்தில்
இருவரும் புரட்சி செய்த நேரத்திலே என் பரமக்கடலாகப்பட்டவர் என் தந்தை வழங்கக்கூடிய பரமக்கடல் விந்தாகப்பட்டது லேசா கீழே கழித்தது.
ஆ ஆ ஆ விழுந்துவிட்டு.
அப்போது தாய் அப்போது அந்த விந்தாகப்பட்டது என் தந்தை வழங்கக்கூடிய யாரு?
ஆ ஆ யாரு?
பகவான் கையில பிடித்துக் கொண்டார்.
பகவான் கையிலே தாங்கிக் கொண்டார்.
இந்த விந்தாகப்பட்டது பூமியில விந்து விட்டால் இந்த பூமியை பத்து எரிந்து போய் அல்லவா அப்படி என்று விந்தை கரத்தில் பிடித்தார்.
ஆ ஆமா. பூமியை உலகமே அழிந்து விடும். ஆ பிடித்தார்.
பிடித்த உடனே ஒரு குழந்தை குவா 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 என்று ஒரு குழந்தை ஆரம்பித்தது.
ஆ குழந்தை அதுல கூவா கூவான்னு உருவாச்சு.
ஆமா, அப்போது பார்த்தார்கள் இப்படியாப்பட்ட குழந்தையாகப்பட்டது ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த குழந்தை அல்லவா, இது என்ன பண்ண வேண்டுமானால் இதுக்கு பெயர் சூட்ட வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ பேர் வைக்க வேண்டும்.
எப்படி என்று கேட்டால் அரிக்கும் ஆணுக்கும் பிறந்தபடியால் இவனுக்கு ஹரிகர சுதன், ஹரிகர சுதன் அப்படி என்று வந்தான்.
ஆ ஆமா. ஹரிகர சுதன், ஹரிகர சுதன். ஆமா.
இவனை கையிலே பிறந்தபடியால் இவனுக்கு பேர் கையனாரப்பன்,
ஆ கையனாரப்பன். கையில பிறந்தபடினா இவருக்கு பேர் கையனாரப்பன்.
கையனாரப்பன்.
ஆமா.
அரிக்கு சிவனுக்கு பிறந்தபடியால் இவனுக்கு ஐயனாரப்பன்.
ஆ ஐயனாரப்பன்.
டேய், விளக்கம் இருந்ததா?
புரிஞ்சுக்கிட்டுங்க.
இன்றைக்கு அப்போது பார்த்தார் என் தந்தை வரக்கூடிய இவனை தக்க பொருளாக விட்டதே.
ஆ ஆ ஆ ஆ
அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு பெத்தகாவனம் ருத்ர மகாரிஷி சீடன் வேலிநாதர் கும்பத்தில் போட்டு விட்டார்.
ஆ பத்தகாவனம் சீடன். ஆமா.
எப்படி வேலிநாதர் கும்பத்தில் போட்ட உடனே அவரிடத்திலே வித்தை குதிரை ஏற்றம் யானை ஏற்றம் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு கலைகளை கற்று வந்தேன்.
கும்பத்தில் ஆ ஆ ஆ ஆ ஆ கற்று வந்தோம்.
ஆனாபாய் முப்பத்தி ரெண்டு கலைகளை கற்ற நேரத்திலே எனக்கு பேச்சு தடைக்காத நேரத்திலே ஒரு அருகம்பிள்ளை கண்டு அவன் தான் வீரன்.
ஏங்க? ஆ ஆ ஆ ஆ அவர்தான் வீரன். வீரன்.
என் தம்பியா வளரக்கூடிய வீரனை உற்பத்தி செய்தேன்.
ஆ வீரனை உற்பத்தி செய்தீங்க.
ஆமா, நான் எங்க செல்ல நேரத்திலே
படுங்கடா, படுங்க.
விளையாடுங்கய்யா
யாரையா உட்காந்து படுங்கடா. எந்த சக்காலத்தி பெற்றாலும் சரி.
டாய், என் தம்பி வழங்கக்கூடிய வேற உற்பத்தி செய்தேன்.
ஆ ஆ பேருண்ண உற்பத்தி செய்தீங்க.
ஆமா, இருவரும் எங்க சென்ற காலத்திலே இருவருமே சொல்வோம்.
ஆ ஆ ஆமா.
அப்போது டாய், வேல்வாங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரு?
ம் ஆ யாரு?
பொற்கலை பூரணி.
பொற்களை பூரணி.
இரண்டு பெண்ணை திருமணம் செய்தேன்.
ஆஹா.
இப்ப என் இடத்துல இது ஆசையான மனைவி யார் என்று கேட்டால் பொற்களை மட்டும்தான் பக்கத்தில் இருப்பாள்.
யாரு? ஆ, பொற்களை ஒரு ஆள் மட்டும்தான். ஆஹா.
அவளை அழைத்து வனவேடிக்கை சுத்தி பார்க்க வேண்டும்.
அழைத்து சுத்தி பார்க்க வேண்டும்.
இந்த அய்யனாரப்பா அழைத்தேன் என்று என் மனைவியை வழங்கக்கூடிய பொற்களை சீக்கிரம் அழைத்து வா.
ஆ ஆ பொற்களை தர்பார்.
போடுறா பப்பிங்க.